கோதுமை பாலை எடுத்து எப்படி நம்ம ஹல்வாவை ரொம்ப சுலபமாக தயாரிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது. முதல்ல கோதுமை ரவையை ஒரு 6 to 7 hours போல் ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தாக்கா 6 to 7 hours ஆயிடுத்து. நான் அந்த ஊற வச்ச தண்ணியை அப்படியே தனியாக எடுத்துட்டு அந்த கோதுமை ரவையோடு கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்து அதை அப்படியே மிக்சர் கண்டெய்னரில் போட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த கோதுமை ரவை ஊற வச்சதான தண்ணியை அப்படியே பக்கத்துலேயே வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மேலே ஒரு சல்லடை வச்சு அதில் நம்ம அரைச்சதான அந்த கோதுமை ரவையை போட்டு அப்படியே ஒரு கரண்டியால் நல்லா கசக்கி கசக்கி அதை அப்படியே வடிகட்டணும். அந்த பாலை அதுலேருந்து எடுக்கணும். கடைசியாக கொஞ்சமாக அந்த ரெசிடியூ இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த ஊற வச்சதான தண்ணியை போட்டு போட்டே அந்த கோதுமை ரவையை அரைச்சி ஃபுல் பாலையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். கடைசியில் ரெசிடியூ நம்மளுக்கு கொஞ்சமாக தான் இருக்கணும். அது வரைக்கும் திருப்பி திருப்பி அந்த சல்லடையில் இருக்கக்கூடியதான அந்த ரெசிடியூவை போட்டு போட்டே நல்ல மிக்சர் கண்டெய்னரை சுற்றி சுற்றி அந்த ஊற வச்ச தண்ணியையே சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். கம்ப்ளீட்டாக அந்த கோதுமை ரவையிலேருந்து எல்லா பாலையும் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். அந்த ஊற வச்ச தண்ணியே நம்ம சேர்த்தாக்கா அது ரொம்ப ரொம்ப நியூட்ரிஷியஸாக இருக்கும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹல்வாவை கைவிடாமல் கலரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம ரொம்ப ஈஸியாக pressure cooker முறையில் இதை தயாரிக்க போகிறோம். கடைசியாக இதுக்கு கலருறது அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம கலரி இறக்கிடலாம் இந்த அளவுக்கு. இப்போது கோதுமை பாலை ஃபுல்லாக நம்ம எடுத்தாச்சு. இதை திருப்பி ஒரு பாத்திரத்தில் ஒரு உலோக வடிகட்டி போட்டு திருப்பியும் இந்த பாலை அப்படியே வடிகட்டிக்கலாம். 2 வாட்டி வடிகட்டினாக்க கடைசியில் ரொம்ப கொஞ்சமாக தான் ரெசிடியூ நம்மளுக்கு பாக்கி இருக்கணும். நம்ம ஊற வச்சதான எல்லா தண்ணியையும் யூஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு 2 ஹவர்ஸ் போல் வச்சிடலாம். வச்சிட்டாக்க அந்த தண்ணியாக இருக்கிறது அப்படியே மேலே வந்துடும். கீழே திக்கான பால் நம்மளுக்கு செட்டில் ஆகிருக்கும், அந்த கோதுமை ரவை அரைச்சதான பால். ஸோ நம்ம தண்ணி மேலே இருந்த தண்ணியை ட்ரெயின் அவுட் பண்ணியாச்சு. இந்த திக்கான பாலோட கொஞ்சம் ஜென்ரஸாக குங்குமப்பூ, ஏலக்காய் பொடி எல்லாம் சேர்க்கலாம். சேர்த்து அதை அப்படியே வச்சிருக்கலாம். மீன்வைல் ஒரு அடிகனமான வாண்லி எடுத்து அதில் சர்க்கரை போடலாம். ஸோ 1 கப் கோதுமை ரவை எடுத்தாக்க 3 கப் சர்க்கரை தேவைப்படும் நல்ல ஸ்வீட்டுக்கு. ஸோ இந்த சர்க்கரையை நம்ம ஒரு கம்பி பாகு பதம் வர வரைக்கும் அப்படியே வச்சுக்கணும். ஸோ இப்போ ஒரு கம்பி பாகு பதம் வந்தாச்சு. இந்த சர்க்கரை பாகை அப்படியே நம்ம அந்த கோதுமை பாலில் சேர்த்துடலாம். கம்ப்ளீட்டாக நல்லா கோதுமை பால், குங்குமப்பூ, ஏலக்காய் பொடி நம்ம ஒரு கம்பி பாகு பதத்துக்கு காய்ச்சினதான அந்த சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதுக்கு நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் ஒன்றுமே ஆட் பண்ண போகிறதில்ல. சுகரை கேரமலைஸ் பண்ணி சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் எடுத்திருக்கோம். இதை வந்து அப்படியே ஒரு அடிகனமான வாண்லியில் போட்டு தண்ணியே சேர்க்காம அதை அப்படியே கேரமலைஸ் பண்ணலாம். சுகர் பாகு பதம் எங்கள் வீடியோவாக நாங்கள் போட்டிருக்கோம். கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் சுகர் பாகு பதம், அதில் இந்த கேரமலைசேஷன் ஆஃப் சுகரும் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். சுகர் இப்போ வந்து அப்படியே நல்லா கேரமலைஸ் ஆகிட்டு நல்ல தேன் கலருக்கு அப்படியே வருது. ஸோ இதுதான் நம்மளுக்கு கரெக்ட் ஸ்டேஜ் ஆஃப் கேரமலைசேஷன். இது அப்படியே கோதுமை பாலோட சேர்க்கறச்சே நம்மளுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல் கலர் கிடைக்கும். அந்த கோதுமை ரவை ஒரு பொன் கலரில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பொன் கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக கேரமலைஸ் பண்ணும், ரொம்ப அது காந்திடக்கூடாது. இந்த கலர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் கோதுமை ரவை பால் ஹல்வாக்கு. Beautiful golden honey colour. So இப்போது நம்ம அதெல்லாம் கலந்து வச்சோம் இல்லையா கோதுமை பாலோட, அதுலேருந்து ஒரு கரண்டியை அப்படியே எடுத்து அதை அப்படியே இந்த கேரமல் சுகரில் போடலாம். இது ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அப்படியே மொள்ள மொள்ளமாக ஒரு ஒரு கரண்டியாக ஒரு 2-3 கரண்டி அதில் போடலாம். இப்போது பாத்திரத்துலேருந்து எல்லா பாலையும் திருப்பியும் அந்த வெசலுக்கே மாற்றிடலாம். மாற்றிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை வறுத்து அதை இந்த பாத்திரத்தில் நம்ம போடலாம். அந்த நெய்யோடு சேர்த்தே போடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே குக்கரில் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஸ்வீட் தூக்கி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். ஒரு pressure cooker உள்ள தண்ணி போட்டு அதில் இந்த பாத்திரத்தை வச்சு மூடி, ப்ரெஷர் குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரை 3 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். உங்களில் ரொம்ப நெய் வேண்டான்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே இதை கலந்துட்டு அப்படியே சாப்பிட்லாம். சப்போஸ் ஒரு ரிச் டேஸ்ட்டோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து இதை திருப்பியும் கொஞ்சமாக நெய், நான் திருப்பியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். அந்த நெய்யில் நல்ல வெந்ததான இந்த கோதுமை பால் ஹல்வாவை போட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் கைவிடாமல் நம்ம கிளறினோன்னா போதும். இந்த மெத்தடில் நம்ம ரொம்ப கைவிடாமல் கிளறதெல்லாம் கிடையாது, ரொம்ப குவிக்காக இது தயாராகிடும். நம்மளுக்கு ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் நம்ம இதை கைவிடாமல் கிளறினோன்னாலே போதும். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து இதை அப்படியே கலந்து விட்டுட்டேன். கைவிடாமல் கிளறியிருக்கேன் ஒரு 5 மினிட்ஸு. இப்போ அந்த நெய்யெல்லாம் அப்சர்வ் ஆகிட்டு அது அப்படியே பேனை விட்டு பிரிஞ்சு வருது. இது அப்படியே ஒரு க்ரீஸ் பண்ணதான, நெய் விட்டு க்ரீஸ் பண்ணதான ஒரு கண்டெய்னருக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இது நல்லா அப்படியே லெவல் பண்ணி விட்டுடலாம். இது நல்ல ரூம் டெம்பரேச்சருக்கு அப்படியே ஆறி வரட்டும். ஆறி வந்தவுடனே நம்ம அப்படியே கவுத்தோன்னாக்கா அது அப்படியே ஒரு பியூட்டிஃபுல் ஸ்லாப் மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இது அப்படியே நம்ம பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப வாயில் போட்ட உடனே அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதான, ரொம்ப ஈஸியாக தயாரிக்கக்கூடியதான pressure cooker கோதுமை பால் ஹல்வா தயார்.